ப்ரோஸ் அனைவருக்குமே வணக்கம். நாளைக்கு வந்துட்டு அல்லு விட போதுங்க. சிஎஸ்கே ஃபேன்ஸாக இருந்தாலும் சரி, எம்ஐ ஃபேன்ஸாக இருந்தாலும் சரி, அது ஒரு மிகப்பெரிய மான பிரச்சனை நமக்கு. ஓகே, அதாவது இரவு ஏழரை மணிக்கு அவங்க சொந்த மண்ணில் வான்கடேயில் சிஎஸ்கே வந்து மோதுறாங்க, சிஎஸ்கே எம்ஐ மோதுறாங்க. ஓகேவா? இதுவரை டேட்டா என்ன சொல்லப்படுகிறது என்றால் முப்பத்தோரு மேட்ச் ரெண்டு பேரும் மோதிருக்காங்களாமா. அதில் அதிகமாக ஹெட் டு ஹெட் வந்துட்டு இவங்க தான் வின் பண்ணியிருக்காங்க, அதாவது எம்ஐ தான் வின் பண்ணியிருக்காங்க. சிஎஸ்கேவையே ஓவர்டேக் வின் வின் பண்ணியிருக்காங்கன்னா அவங்க எவ்வளோ பெரிய டீமாக இருக்காங்க. அதுவும் இப்போ செம்ம பக்கா ஃபார்முக்கு வந்திருக்காங்க. அவங்க சொந்த மண்ணில் மோதுறதுனால அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ். இந்த சீசன் அவங்க வான்கடேயில் தோக்கவே இல்லை என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஓகே, அதாவது அவங்க டேட்டாவை இதெல்லாம் ஓவரால் கால்குலேட் பண்ணி பிளேயிங் லெவலில் மொத்த டேட்டாவை சற்று முன் மாற்றிருக்காருங்க. ஒரு நாலு ஃபாரின் பிளேயரை பக்காவாக இறக்கியிருக்காரு. இதற்கு முன்னாடி விளையாண்டாங்க இல்லையா, அந்த ஃபாரின் பிளேயரை தூக்கி எறிஞ்சிட்டு நாலு நியூ ஃபாரின் பிளேயர் வந்துட்டு உள்ள ஆடாக இருக்காங்க. எம்எஸ் தோனி வந்துட்டு அதாவது என்னங்க சொல்கிறது, ஒரு தீர்க்கமாக இருக்காராமா, டெஃபினட்டாக வந்துட்டு அவங்கள சோழியை முடிக்கன்னு. ஸ்டீஃபன் ஃப்ளமிங் அண்ட் செம்ம வெறித்தனமாக இருக்காங்க. ஆல்ரெடி வான்கடே வந்துட்டு வான்கடேயில் தான் சிஎஸ்கே பிளேயர்கள் இருக்காங்க. செம்ம வெறித்தனமாக ப்ராக்டிஸ் போய்கிட்டு இருக்குங்க. இந்த நிலையில் என்ன ஒரு டேட்டா வந்திருக்குன்னா, அதாவது நாலு ஃபாரின் பிளேயரையுமே கிட்டத்தட்ட மாற்றிருக்காங்க. தொடக்க வீரர் காம்போவுமே மாற்றிருக்காங்க. ஆன் the வேலை வந்துட்டு நம்ம கான்வே வந்துக்கிட்டு இருக்காராமாங்க. அதாவது கான்வே அண்ட் ருதுராஜ் கெய்க்வாட் தொடக்க வீரராக இறங்க போகிறாங்க. மேலும் ராச்சின் ரவீந்திரா பிளேஸில் வந்துட்டு இவர் சான்னர் ப்ளே பண்ண வாய்ப்பு இருக்காமாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட ஜடேஜாவோட நம்பர் ஒன் பவுலர். ஓகேவா, மும்பை பேட்ஸ்மேன்களாக அதிக முறை விக்கெட் எடுத்திருக்காரு சான்னர். ஒரு இருபது ரன் அடிச்சு கொடுத்துருவாரு. பேட்டிங் பிரச்சனை இல்லைங்க சிஎஸ்கே டீமை பொறுத்தவரை, என்ன கிடங்கு மாதிரி வந்துக்கிட்டே இருப்பாங்க அஸ்வின் சொன்ன மாதிரி. அதனால இந்த ஒரு டிஃப்ரெண்ட் மூவ் பண்ணியிருக்காங்கன்னா ஏதோ அந்த ஆடுகளத்தில் சான்னருக்கு ஒரு ப்ளஸ்ஸாக அமைஞ்சிருக்குங்க. அதுதான் தோனி உள்ளே கொண்டு வர போகிறாராமா. அண்டு ரெண்டு மாற்றம் ஆயிடுச்சா, கான்வே அண்டு சான்னர். மூணாவது பார்த்தீங்கன்னா அந்த எலனிமெண்ட்டை மிட்ஸில் தூக்கிட்டு இவர் பாத்ர பத்ரானா வந்துட்டு ப்ளே பண்ண போகிறாராமா. நூறு சதவீதம் உடல் தகுதி ஃபிட்டுன்னு சொல்லப்படுகிறது. அண்டு ஃபைனலாக முஸ்தபிசூர் தான். ஓகேவா, இந்த நாலு ஃப்ளை இந்த நாலு ஃபாரின் பிளேயர் வந்துட்டு அதாவது மும்பைக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய அஸ்திரத்தை கொண்டு வந்திருக்காங்க என்றே சொல்லாங்க சிஎஸ்கே டீம் மேனேஜ்மெண்ட். என்னை பொறுத்தவரை ஒரு பக்காவான மூவ் என்றே சொல்லலாம். அதாவது பழைய பன்னீர்செல்வம் திரும்பிட்டாங்கிற மாதிரி நம்ம சிஎஸ்கேல கான்வே வந்துட்டாரு, சான்னர் வந்துட்டாரு, அண்டு பத்ரனாவும் ஆடா இருக்காரு. மெயினான மேட்ச், ஏன்னா அது வந்துட்டு நமக்கு ஒரு மான பிரச்சனை. ஓகேவா, இதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணி தான் கான்வே வந்துட்டு ஸ்ட்ரெயிட்டாக விளையாடுவார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. ஓப்பனிங்கில் கான்வே பார்த்துக்கிடுவார், டெத்தில் வந்துட்டு நம்ம பத்ரனா பார்த்துக்கிடுவார். பட் நம்ம பக்குவமாக கரெக்டாக பிளான் பண்ணி செய்யணுங்க. இல்லை கொஞ்சம் ஸ்லிப்பானாலும் நம்மளை சிதைச்சி விட்டு போடுவாங்க அவங்க ஓன் கண்டிஷனில். ஏன்னா மும்பை வந்துட்டு செம்ம ஸ்ட்ராங்காக இருக்காங்க. இந்த மேட்ச் ப்ரெடிக்ஷனும் நான் போட்டிருக்கேன். ஓகேவா, நீங்கள் டெஃபினட்டாக பாருங்கள். நான் தம்ப்நெயில் கூட கொடுக்குறேன், டெஃபினட்டாக பாருங்கள். ஓகே, மேலும் இன்றைக்கி ராஜஸ்தானும் அண்ட் பிரீத்தி சிந்தாவும் மோதுறாங்க. சிந்தாவை சிந்தா பண்ணுவாங்களா இல்லை சிந்தா முகத்தில் சிரிப்பு வருமா? சேம் டைம் இந்த மேட்சோட ரிசல்ட் வந்துட்டு சிஎஸ்கே அணிக்கு ஒரு மிகப்பெரிய இம்பார்ட்டண்டாக அமையுங்க. அந்த மேட்ச் ப்ரெடிக்ஷன் வேணும்னா நீங்கள் கமெண்ட் டைப் பண்ணி விடுங்க, நான் டெஃபினட்டாக ரிஸ்க் எடுத்து போடுறேன். ஓகேவா? ஓகேங்க. அதாவது எம்ஐக்கு எதிராக இரண்டு ஃபாரின் பிளேயரை அதாவது நியூவாக கொண்டு வந்திருக்காங்க. ஒன்று வந்துட்டு கான்வே, இன்னொன்று இன்னொன்று வந்துட்டு பத்ரானா. இவங்க வந்துட்டு ஒரு மிகப்பெரிய திருப்பத்தை ஏற்படுத்தி நமக்கு ஒரு பாசிட்டிவான வெற்றியை தேடி தருவாங்களா மும்பைக்கு எதிராக? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு கம்ப்ளீட் பண்ணுறேங்க.